அனைத்து மாநகராட்சி ஆணையாளர் உள்ளிட்ட ஏனைய அரசு துறை அலுவலர்கள், மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள் பங்கு பெறுகின்ற இந்த நிகழ்ச்சி.
கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநா.
ஐயா அவர்களுக்கு சால்வை வழங்கி நினைவு பரிசு வழங்குகிறார்கள். மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். நிகழ்ச்சி நடத்தி
உணவு மற்றும் உணவு வழங்கல் துறை அமைச்சர் அவர்களே மற்றும் இந்த
निषदेह गणपते गणेश அப்படியே எடுத்து கொடுங்க. யாரு யாரு சாமி கொஞ்சம் இப்படி வாங்க. கமிஷனர் சாமி கொஞ்சம் வரலாம். சார் கமிஷனர் சார் இந்த பக்கம் கொஞ்சம் வா சாமி.
ध्रुवन्ते राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः साग्निश्चराच्चन्दारयताम् शन्नो मित्रः वरुणः
शन्नो भवत्वर्यमा
बृहस्पतिः शन्नो विष्णुरुक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो त्वमेव प्रत्यक्षं त्वमेव प्रत्यक्षं ब्रह्म वदिष्यामि ऋतं वदिष्यामि सत्यं वदिष्यामि।
கற்பூரம் கற்பூரம்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते।
582 கோடி மதிப்பிலான பாதாள சாக்கடை திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறு அன்போடு அழைக்கின்றோம். 82 கோடி மதிப்பிலான பாதாள சாக்கடை திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்ததாக மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஐயா அவர்கள் தலைமை உரை நிகழ்த்துவார்கள்.
தமிழக முதலமைச்சருடைய இன்றைக்கு ஆணைக்கிணங்க.
பேருரையாற்ற வருகை புரிந்திருக்கின்ற முதன்மை செயலாளரும் நான்காவது இடத்திலே வளர்ந்து வரும் நகரத்திலே இன்றைக்கு ஓசூர் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் காரணம். சிப்காட்டுகள்லாம் தந்தது நம்முடைய தலைவர் தான். ஏர்போர்ட் இன்றைக்கு ஆனால் அவங்க வந்து உடான்ல வந்து உள்ளூர் ஏர்போர்ட் அறிவிச்சாங்க. ஆனால் நம்ம தலைவர் ஒரு படி மேலே போய் 2000 ஏக்கரிலே வெளிநாடு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அமைத்து தருவார் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் இந்த ஓசூர் பகுதி மக்கள் மீது வைத்திருக்கின்ற அவர்களின் பற்று என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பாதாள சாக்கடை திட்டத்தை அடிக்கல் நட்டி திட்டத்தை துவங்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு நகரப்புற வளர்ச்சி துறை அமைச்சர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கக்கூடிய அமைச்சர் அவர்களை, நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட நம்மளுடைய மேயர் சொன்னது போல ஓசூர் மாநகரத்துக்கு இன்னைக்கு ஒரு பொன்னான நாள். கடந்த 10 ஆண்டுகளில் 15 ஆண்டுகளில் ஆகாத ஒரு மிகப்பெரிய பாதாள சாக்கடை திட்டம் இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தினை தொடங்கி வைத்திருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்னே ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 8.5 ஆண்டு காலம், இப்போ 3 ஆண்டு, போன ஒரு 5 வருஷம், மொத்தம் 8.5 ஆண்டு காலமாக நம்மளுடைய அமைச்சரோட நான் பயணிக்கிறேன். அவர் எங்க போனாலும் நான் அங்கதான் இருப்பேன். எனக்கு ஒரு வலது கை யாருன்னு சொன்னா அண்ணன் நேரண்ணன் தான். நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் இருக்கும்போது, தளி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது, நான் முதல் முதல்ல சட்டமன்றத்துக்கு போகும்போது கூட எனக்கு பேச கொஞ்சம் பயம். உடனே என்னை கை மேலே தூக்கி சபாநாயகர் இடத்துல கேள்வி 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 கேளுன்னு சொல்லி என்னை பேசி வைத்து அழகு பார்த்த அமைச்சர் யாருன்னு சொன்னா நம்ம அண்ணன் தான்.
நான் முதல் முதல்ல ஓசூர் மாநகராட்சிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சட்டமன்றத்தில் பேசுவேன். நான் சட்டமன்றத்தில் பேசி முடிஞ்ச உடனே என்னை கூப்பிட்டு, என்ன பிரகாஷ் அது கேட்டியே, பஸ் ஸ்டாண்டு கேட்டியே, அதுக்கு இடம் இருக்கா அப்படின்னு கேட்பாரு. ஆனா இடம் இருக்கு, ஆனா வேற இதுல இருக்கு, மாத்தி தரணும்னு. நான் உடனே கலெக்டர் சொல்லிடுறேன், மாத்திடலாம், எவ்வளவு பணம் வேணும்னு. எவ்வளவு பணம் தெரியல, நான் எஸ்டிமேஷன் போடணும்னு 50 கோடி கொடுத்து இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டு கட்டின்னு இருக்கிறோம். அதே போல காம்ப்ளெக்ஸ் வேணும்னு கேட்டேன், உடனே காம்ப்ளெக்ஸ் கொடுத்தாரு. அதே போல மீன் மார்க்கெட் வேணும்னு அதுவும் கொடுத்தாரு. இல்லை கேட்டதும் கொடுத்தாங்க, கேட்காதையும் சிலதெல்லாம் கொடுத்தாங்க. இன்னைக்கு ஓசூர் மருத்துவமனைக்கு 100 கோடி செலவில் 420 படுக்கை கொண்ட ஒரு மகப்பேறு மருத்துவமனை கொடுத்திருக்காங்க. அதே போல பல்வேறு திட்டங்கள், விமான நிலையமாகட்டும், மெட்ரோ ரயில் திட்டமாகட்டும் போன்ற பல்வேறு திட்டங்கள் நான் சட்டமன்றத்தில் என்னென்ன பேசணும் அத்தனையும் இன்னைக்கு ஓசூர் பகுதியில் கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த மகிழ்ச்சியோட நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு.
அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். அருமையான ஏற்கனவே தம்பி மேயர் சொன்ன மாதிரி ஓசூர் வரலாறுல ஒரு முக்கியமான பொன்னான நாள்னா இன்னைக்கு நம்ம சொல்லலாம். இந்த நாளுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்கின்ற மாவட்ட ஆட்சியர், கமிஷனர் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அண்ணன் அன்பு அண்ணன் திரு கே என் நேரு அவர்களே, மாவட்ட அமைச்சர் அண்ணன் திரு சக்கரபாணி அவர்களே, ஓசூர் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் பிரகாஷ் அவர்களே, தளி சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் திரு ராமச்சந்திரன் அவர்களே, ஓசூர் மேயர் அன்பு தம்பி சத்யா அவர்களே, துணை மேயர் நம்ம தம்பி சத்யா அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, இந்த ஓசூர் என்னைக்கெல்லாம் வளர்ச்சி அடைகிறதோ அன்னைக்கெல்லாமே நம்மளோட கழகத்தோட ஆட்சின்ட்டு. உண்மைதான். அதுல நடுவில் குறிப்பிட்டு ஒன்று சொன்னாரு, நிறைய எம்எல்ஏஸ் இருந்தாங்க, காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தாலும் என் பேர் கூட சொன்னார். பட் இதுல ஒன்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு பெருமையோட நம்ம பேசுற இந்த ஓசூர் வளர்ச்சிக்கு, ஏன்னா இந்த ஸ்டோரி யாருக்குமே தெரியாது. இந்த எனக்கு தெரிஞ்ச அந்த ஸ்டோரி தெரிஞ்ச நபர் மாண்புமிகு இன்னைக்கோட நம்மளோட லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் அமைச்சர் அருமை அண்ணன் திரு கே என் அவர்களுக்கு மட்டும் தெரியும். ஓரளவுக்கு நம்ம ஃபுட் அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்களுக்கு தெரியும். ஏன்னா அன்னைக்கு நான் சட்டப்பேரவையில் பேசும்போது 2010 ஹோசூர்ல கடந்த அன்னைக்கு இருந்த அதிமுக ஆட்சியில் போட்ட டாக்ஸ் போட்டு 8 வருஷம் ஆச்சு. 8 வருஷமா இது டாக்ஸ் நம்ம கட்ட முடியாம அவலையில் இருந்தோம். அன்னைக்கு இருந்த ஹோசூர் நகரில் இருக்கிற நம்மளோட பகுதி மக்கள் எல்லாம் நீங்க சட்டமன்றத்தில் நீங்க பேசணும், இது அரசாங்கத்தை கவனத்துக்கு நீங்க எடுத்து போய் கொண்டு சொல்லணும்ட்டு சொன்னார். அந்த சுச்சுவேஷன்ல அன்னைக்கு பாராளுமன்ற மதிப்புக்குரிய அண்ணன் சுகுணம் இங்க இருக்கிறார். அவருக்கு இந்த ஸ்டோரி பூரா தெரியும். அன்னைக்கு பாராளுமன்ற அசம்பிளியில நாம் பேசும்போது முடியாதுன்ற மாதிரி ஒரு சீன் கிரியேட் ஆச்சு. அன்னைக்கு அசம்பிளியில நான் அண்ணன் தளபதியார் அன்னைக்கு துணை அமைச்சர், துணை முதல்வர் பெரியவர் ஐயா கலைஞர் அவர்கள் இருந்தார். அன்னைக்கு அசம்பிளியில நான் நின்றுட்டு நீங்க அறிவிக்கலன்னா நான் ஊருக்கே போக மாட்டேன், நான் இதே அவையில கீழே உட்கார்றேன்னு சொன்னேன். நான் அன்னைக்கு உடனடியா இன்னைக்கு இருக்கிற நம்ம முதல்வர் தயவு செய்து கோபிநாத் அவர்கள் நீங்க அவ்வளவு வருத்தப்பட உடனடியாக நான் அதுக்கு ஒரு தீர்வு கண்ட அன்னைக்கு வார்த்தை கொடுத்தாரு. அந்த வாக்கு கொடுத்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு குழு அமைச்சு ஏற்கனவே போட்ட டாக்ஸ் 50% குறைச்சி கொடுத்தாங்க. அந்த 50% குறைச்சி வாங்குறது பெருமை எனக்கு உண்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது காங்கிரஸ்காரன் தான். அதே மாதிரி இன்னைக்கு ஹோசூர்ல நண்பர் சொன்னாரு, இன்னைக்கு ஏற்கனவே 30 வருஷம் முன்னால போட்ட நம்ம ரிங் ரோடு, அன்னைக்கு ரிங் ரோடே இல்லை. நான் எம்எல்ஏ இருக்கும்போது ரிங் ரோடு பிளான்ல இருந்தது, அமல்படுத்தல. அன்னைக்கு வந்து அசம்பிளியில பேசி அந்த ரிங் ரோடு வந்து அன்னைக்கு இருக்கிற போது அந்த பகுதியில் இருக்கிற நண்பர்கள் அந்த ரிங் ரோடு போகும்போது நானும் சரி அண்ணன் சுகுணம் கூட வரும்போது எனக்கு ஷால் அடிக்க வந்தாங்க. நான் சொன்ன ஷால்வை கண்டிப்பாக வாங்கிக்க மாட்டேன், நான் இந்த ரிங் ரோடு பணிகளை ஆரம்பிச்சுட்டு ரிங் ரோடு போட்ட பிறகு நான் ஷாலை வாங்கிக்கிறேன்னு சொல்லி அசம்பிளியில பேசி அண்ணன் தளபதியார் ஒப்புதல் வாங்கி அன்னைக்கு இருக்கிற நம்மளோட ஹைவே மினிஸ்டர் பேர்ல 2017 போட்டது. ஸோ 2017லேருந்து ஜஸ்ட் 24 இந்த 7 வருஷம் அந்த நீங்க கம்ப்ளீட் அதை வேவ் பண்ணி இப்ப புதுசாக அந்த மாதிரி வேணும்னா இன்று முதல் நீங்க அந்த கொடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு. அவர் அண்ணா சொன்ன முடிச்சிடுவாரு. அவர் சொன்ன ஆன் the spot நின்ன இடத்துல கொடுத்துருவாரு. அது மட்டும் இல்ல, முடிஞ்ச அளவுக்கு அதை வேவ் பண்ணிட்டு அப்படி முடியாத பட்சத்துல அட்லீஸ்ட் இந்த வருஷத்துல இருந்து இந்த ஃப்ரம் டுமாரோ ஆன்வர்ட்ஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் இல்ல, இதோட ஒரு மோசமான நிலைமைன்னா ஏற்கனவே இன்னைக்கு அண்ணா ஒரு நிமிஷம் முடிச்சிடறேண்ணா. இன்னைக்கு ஃபண்டு இல்ல, ஃபண்டு கவர்மெண்ட் ரொம்ப கம்மி இருக்கு. ஆனா இந்த ஸ்வச் பாரத்ல டாக்ஸ் வரியோட சேர்த்து இது நீங்க ஆட் பண்ணிருக்கீங்க. ஒன்னும் இது டாக்ஸ் கட்ட முடியாது, அந்த ஸ்வச் பாரத்தை கட்ட முடியாது.
மக்கள் பிரதிநிதிகள் கோரிக்கை வைக்கின்ற நேரத்திலே அதையெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நகராட்சியாக இருந்தாலும் சரி, மாநகராட்சியாக இருந்தாலும் பேரூராட்சிகளுக்கு நிதிகளை கொடுத்து கடந்த 44 மாத ஆட்சியிலே பல்வேறு வளர்ச்சி பணிகளை செய்து சாதனை படைத்திருக்கின்ற மாண்புமிகு அண்ணன் கே என் நேரு அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய திருமதி KM இன்றைக்கு தேர்தல் சமயத்தில் சொன்ன வாக்குறுதி மட்டுமில்லாமல் சொல்லாத வாக்குறுதியும் நிறைவேற்றிய ஒரு பொற்கால ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த ஒசூர் மாநகராட்சி பொறுத்தளவிலே தலைவர் கலைஞருடைய காலத்திலே கொண்டு வரப்பட்டது சிப்காட். ஒரு சிறிய கிராமமாக இருந்தது. இன்றைக்கு வளர்ந்து சிப்காட் வந்ததால் இன்றைக்கு வளர்ந்து ஒரு பெரிய மாநகராட்சி அனுமதி தந்திருக்கார்கள். அதே மாதிரி வணிக வளாகம் இப்பொழுது புதியதாக பாதாள சாக்கடை திட்டம் ஒன்று இப்பொழுது கூட வருகின்ற சமயத்திலே இன்னும் முழுமையாக முடிப்பதற்கு எவ்வளவு தேவை என்று அதிகாரத்திலே கேட்ட சமயத்திலே இன்னும் ஒரு 300 கோடி ரூபாய் தேவை என்று சொன்னார்கள். உடனடியாக இந்த பணி ஆரம்பிக்க முடியும் முன்பாகவே அந்த பணியும் ஆரம்பித்து விட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு வந்திருக்கார்கள் என்ற செய்தியும் ஒசூர் மாநகராட்சி மக்களுக்கு நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். விதியின் கீழே பன்னாட்டு விமான நிலையம் சுமார் 2000 ஏக்கரில் அமைப்பதற்கு இன்னைக்கு அறிவித்து அந்த பணிகளை இன்னைக்கு அதை செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதோடு நமது பகுதியை பொறுத்தளவில் இங்கிருந்து பெங்களூர் விமான நிலையம் செல்வதாக இருந்தால் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது. அதுக்கு மெட்ரோ ரயில் சேவை அதையும் வருகின்ற காலத்திலே தொடங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே மாதிரி இப்போது கூட அமைச்சர் அவர்கள் நமது மாவட்ட ஆட்சித்தலைவரை அழைத்து நமது ஒசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட கிராம
மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களே, துணை மேயர் அவர்களே, மண்டல குழு தலைவர்களே, நிலைக்குழு தலைவர்களே, அதாவது ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, பத்திரிகை துறை சார்ந்தவர்களே, இந்த நிகழ்வானது இன்றைக்கு வரலாற்றிலே சிறப்புமிக்க என்றைக்கும் பக்கத்திலே இருக்கின்ற ஏரி இந்த பகுதியை ஆண்ட குறுநில மன்னன் ராமநாயக்கன் அவர்கள் இருக்கின்றது. அதை போல இந்த ஓசூர் பகுதிக்கு கடந்த 15 ஆண்டு காலமாக கடந்த கால திராவிட முன்னேற்ற அன்றைக்கு டெண்டர் வரைக்கும் வந்துச்சு. டெண்டர் வெட்டுகளாக கிடப்பில் இருந்து இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் அவர்களின் ஆட்சியுடன் நடைபெறுகிறது என்று சொன்னால் இந்த வரலாற்று ஓசூர் ஆட்சி செய்கின்ற நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி முதலமைச்சர் அவர்கள் யாரும் செய்யவில்லை. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதை இத்தனையும் செய்து இன்றைக்கு ஓசூரை தலைநிமிரச் செய்திருக்கிறார். ஓசூர் பகுதி எங்களுடைய உணவு அமைச்சர் பேசுகின்ற போதெல்லாம் சொல்லுவார், ஓசூர் வந்து நகராட்சிக்கு வணிக வளாகம் வரும்னு சொன்னாங்க. இருக்கின்ற சாலைகளை எல்லாம் 4 வழி சாலைகளாக மாற்றுவோம் என்று சொன்னார்கள். நம்முடைய ரிங் ரோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வந்து
பாதாள சாக்கடை திட்ட அடிக்கல் நாட்டு விழாவிற்கு தலைமையேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அருமை சகோதரர் சக்கரபாணி அவர்களே, இங்கே கூட்டத்திலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் KM Sarayu இந்திய ஆட்சிப்பணி அவர்களே, எங்களுடைய துறையினுடைய மேலாண் இயக்குனர் திரு தட்சிணாமூர்த்தி IAS அவர்களே, திரு சிவராஜ் IAS அவர்களே, MP Gopinath அவர்களே, நம்முடைய மாநகர மேயர் வணக்கத்திற்குரிய சத்யா அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் அவர்களே, அன்பிற்கினிய சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்களே, 3.5 ஆண்டு காலத்தில் என்னென்ன செய்திருக்கிறது என்பதை மட்டும் உங்களுக்கு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒசூர் மாநகராட்சிக்கு இந்த 3.5 ஆண்டு காலத்தில் சாலைகளுக்கு மட்டும் 34.65 கோடியும், வடிகால் வசதிக்காக 5.72 கோடியும், வாகனத்துக்காக 4.78 கோடியும், தெருவிளக்குகளுக்காக 10.44 கோடியும், குடிநீர் வசதிக்காக 2.4 கோடியும், குளம் அபிவிருத்திக்காக 7.36 கோடியும், பூங்கா அமைப்பதற்காக 4.6 கோடியும், மின் மயானம் அமைப்பதற்காக 1.50 கோடியும், பேருந்து நிலையத்திற்காக 48.20 கோடியும், சந்தை அமைப்பதற்காக 29.36 கோடியும், நமது அறிவுசார் மையம் மற்றும் பள்ளி கட்டிடம் பராமரிப்புக்காக 10.5 கோடியும், திடக்கல்வி நமது பாதாள சாக்கடை திட்டத்துக்காக இப்போது 574.96 கோடி அறிவிக்கப்பட்டு வேலை இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இதர பணிகளுக்காக 39.5 கோடி, ஆக 772 கோடியே 17 லட்சம் இந்த ஒசூர் மாநகராட்சிக்காக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இப்போது ஏற்கனவே 2015 போடப்பட்ட திட்ட விளக்க நம்முடைய DPR போட்ட காரணத்தால், விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்ட காரணத்தால் ஒரு 20 வார்டுகளிலே முழுமையாகவும் 15 வார்டுகளிலே பகுதியாகவும் இப்போது செயல்பட இருக்கிறது. நான் எங்களுடைய மேலாண் இயக்குநர்கிட்ட சொன்னேன், இதில் முழுமையாக ஒரு ஊருக்கு நாம் செய்ய வேண்டும், இதில் குறை வைத்தால் மறுபடி மறுபடியும் வந்துகிட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி என்னுடைய சிவராஜ் IAS அவர்களும் தட்சிணாமூர்த்தி IAS அவர்களும் இருக்கிறார்கள். அவர் நகராட்சித்துறையை பார்ப்பவர், குடிநீர் வடிகால் வாரியத்தை பார்ப்பவர். மேற்கொண்டு எவ்வளவு தேவை என்பதை கேட்டபோது மேற்கொண்டு 300 கோடி ரூபாய் தேவைப்படும் என்று சொன்னார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களை அணுகி இந்த ஒசூர் முழுமையான பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வருவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் குடிநீர் வடிகால் வாரியமும் எங்களிடம் இருக்கிறது.
இங்கே எப்படி பாதாள சாக்கடை திட்டம் இருக்கிற போது குடிநீர் வடிகால் வாரியம் இருக்கிறது. இதில் முதல் கட்டமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது நமது முதல் பேஸ் 1 பயனாளிகள் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களைச் சேர்ந்த ஒசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி நகராட்சிகள் ஆகிய 16 பேரூராட்சிகள் மற்றும் 20 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 6758 ஊரக குடியிருப்புகளுக்கு 1928.80 கோடி அரசாணை எண் 14 29/1/2017 நம்முடைய முதலமைச்சர் வழங்கி அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அது 130 MLD என்ற அளவில் இருந்தது. 2030ஆம் ஆண்டு தான் அது 180 MLD உயர்த்துவதற்காக அன்றைக்கு திட்டம் தீட்டப்பட்டது. ஆனால் இப்போதே 150 MLDக்கு மேலாக அதை கொடுக்க வேண்டிய நிலை வந்துவிட்டது. அதில் பயன்பெறும் மக்களுடைய எண்ணிக்கை 34.75 லட்சம் மக்கள் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சராசரியாக நாள் ஒன்றுக்கு 145 MLD தண்ணீர் கொடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாவது கட்டம் பேஸ் 2 எங்கள் பயனாளிகளுடைய தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களை சார்ந்த ஒசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி நகராட்சிகள், 16 பேரூராட்சிகள், 20 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 6802 ஊரக குடியிருப்புகளுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இப்போது அறிவித்திருக்கிறார்கள். 7955.37 கோடி அறிவித்திருக்கிறார்கள். இதில் பயன்பெறும் மக்கள் தொகை 50.53 லட்சம் மக்கள் பயன்பட இருக்கிறார்கள். குடிநீர் மொத்தம் 305 MLD நாள் ஒன்றுக்கு வருவதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலை, அந்த குடிநீர் திட்டத்தினுடைய தற்போதைய நிலை என்னவென்று சொன்னால் 7955.37 கோடிக்கு தயாரிக்கப்பட்டு ஊரக பகுதிகளுக்கு ஒன்றிய அரசின் பங்களிப்பு தொகையாக 2283.41 கோடிக்கு 15/6/2023 அன்று உயிர்நீர் இயக்க மாநில ஜல்ஜீவன் திட்டம் ஒப்புதல் குழுவில் நிதி ஆதாரம் ஊரக நகர்ப்புற பகுதிகளுக்கான மாநில அரசின் பங்களிப்பு தொகைக்கு வெளிநாட்டு நிதி உதவி பெறும் திட்டத்தின் கீழ் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு நிறுவனம் கீழ் முன்மொழியப்பட்டிருக்கிறது. மத்திய அரசிலிருந்து 2283 கோடி தர வேண்டும். மீதம் இருக்கிற தொகைக்கு ஜைக்காவிலே கடன் கேட்டிருக்கிறோம். ஜூன் மாதம் 25ஆம் தேதிக்குள்ளாக அதை தருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இருந்தும் விரைவாக நாங்கள் அதை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்டதற்கு இணங்க நாங்கள் அவர்களிடம் பேசியிருக்கிறோம். அவர்களும் பார்க்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே விரைந்து இப்போது இந்த குடிநீர் திட்டம் வருவதற்கு நமது ஒசூர் தான் முக்கியமான காரணம். கிட்டத்தட்ட அதை விட 60 அடி 70 அடி உயரத்தில் இருக்கிற காரணத்தால் பல்வேறு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டு இலகுவாக இங்கு தண்ணீர் வந்து சேருவதற்காக அந்த பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. எனவே விரைவில் உங்களுக்கு அந்த திட்டம் கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சிகளையும் இந்த துறை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குடிநீர் திட்டம் மட்டுமல்ல, பாதாள சாக்கடை திட்டமும் செய்கிற 3 ஆண்டு காலத்தில் நமது குடிநீர் திட்டம் தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கப்பட்டு 1972 தமிழ்நாடு குடிநீர் வடிகால் தொடங்கப்பட்டார்கள். அன்று வரை இந்த நமது முதலமைச்சர் இந்த பொறுப்பேற்கிற வரை தமிழ்நாட்டிலே கொடுக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை 4,24,00,000 மக்களுக்கு, 28 லட்சம் மக்களுக்கு தான் கொடுக்கப்பட்டு வந்தது.
இந்த 3 ஆண்டு காலத்தில் மட்டும் இப்போது 8,513.33 கோடி திட்டத்திற்கு 114.47 லட்சம் பயன்பெறத்தக்க வகையில் 719 மில்லியன் லிட்டர் MLD கொடுத்து இப்போது அந்த திட்டம் துவங்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. இந்த இப்போது மறுபடியும் ரெட்ரோஃபிட்டிங் ஏற்கனவே குழாய்கள்லாம் போடப்பட்ட குழாய்கள் சரி செய்யப்பட்டு அதற்காக 558.60 கோடி செலவழிக்கப்பட்டு அதுவும் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. இப்போது நடைபெற்று வரும் பணி என்பது 17,122.86 கோடிக்கு கிட்டத்தட்ட நாள் ஒன்றுக்கு 828 MLD 127 லட்சம் மக்களுக்காக அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக ஏற்கனவே நாளேகால் இப்போது ஏற்கனவே மறுபடியும் கொடுக்கப்பட்டது 1,17,00,000, இப்போது கொடுக்க போகிறது 1,27,00,000. கிட்டத்தட்ட 7 லட்சம் மக்கள், 7 கோடி மக்களுக்கு முழுமையாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. இப்போது மீண்டும் நம்முடைய மிச்சம் இருக்கிறதுக்காக மறுசீரமைக்கப்பட்ட பணி 741.25 கோடிக்கு குழாய்களை மாற்றி அதையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஏற்கனவே சொன்னது போல் ஒகேனக்கல் மூன்றாவது திட்டம் வருமானால் கிட்டத்தட்ட 8, 7, 8, 7.5 கோடி மக்களுக்கு வந்துவிடும். இங்க இருக்க இப்போது மற்ற இடங்களிலே ஒப்பந்த புள்ளிகள் 460 கோடிக்கு மற்ற இடங்களிலே சிறு சிறு திட்டங்கள் தொடங்கப்பட இருக்கிறது. அது ஒரு நாள் ஒன்றுக்கு 23.41 MLD கொடுக்கிறோம். அதில் 1.5 லட்சம் மக்கள் பயன்பெற இருக்கிறார்கள். இப்படியாக தொடர்ந்து குடிநீர் வழங்கவும் பாதாள சாக்கடை திட்டங்கள் வழங்கவுமான இந்த துறையிலே இந்த 3.5 ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் என்னுடைய பெருத்த ஒத்துழைப்போடு அவருடைய ஆலோசனையின் பேரில் இந்த துறை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இங்க இருக்கிற ஒசூரில் இருக்கிற போது இங்கு கேட்டார்கள், பஸ் ஸ்டாண்டு கேட்டார்கள், அதே போல மார்க்கெட் கேட்டார்கள். இப்போது மறுபடியும் எங்களுக்கு அறிவுசார் மையம் கேட்டார்கள், சாலைகள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள், சாலைகள்லாம் பழுதுபட்டிருக்கிறது என்று கேட்டிருக்கிறார்கள். அனைத்துமே இந்த ஆண்டு உங்களுக்கு எவ்வளவு எங்களால் முடியுமோ மாண்பு முதலமைச்சருடன் சொல்லி நிச்சயமாக அதை சேர்ப்போம். பட்டா வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். 10 ஆண்டு காலமாக இங்கு பணி இருக்கிறவர்கள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக கேட்டுக்கொண்டு மாவட்ட ஆட்சியரோடு சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே எல்லாம் மாநகராட்சி பகுதி என்றால் பட்டா வழங்க இயலாது. தமிழ்நாட்டிலே ஒரு தடுப்பு நமது ஆணை இருந்தது, நாங்கள்லாம் கொடுக்கக்கூடாது. மாண்பு தமிழக முதல்வர் கலைஞருடன் நாங்கள் 2006ஆம் ஆண்டு திருச்சியில் எங்களுக்கு வேண்டும் என்று அந்த ஆணையை உடைத்து எங்களுக்கு தரலாம் என்று மாநகராட்சி பகுதியிலே தரலாம் என்று சொன்னார்கள். நாங்கள் 1500 பேருக்கு பட்டா வழங்கினோம். இப்போது எங்களுடைய பகுதியிலே திருச்சியிலே எங்களுடைய மாநகராட்சி பகுதியிலே ஒரு 4000 பேருக்கு பட்டா வேண்டும் என்று ஏற்பாடு செய்த போது அதில் எந்தெந்த பட்டாக்களை கொடுக்க முடியாது, அது அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற வேண்டும் என்று சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்காக அரசுக்கு எழுதியிருக்கிறார். அரசிலே அனுமதி பெற்று மக்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சொல்லியிருக்கிறேன், தனியாக ஒரு சர்வேயரை போட்டு அனைத்தையும் அலைந்து விரிவாக நீங்கள் எதை எதை கொடுக்க முடியுமோ நீங்களே கொடுக்கலாம். கொடுக்க முடியாத இடமாக இருந்தால் மேய்ச்சல் புறம்போக்கு, வாரி புறம்போக்கு என்று மயான புறம்போக்கு என்றெல்லாம் இருந்தால் கொடுக்க முடியாது என்று இருந்தால் அரசுக்கு நீங்கள் தரலாம்.
பாசன புறம்போக்கு என்பது வருகிற போது இப்போது எல்லாம் நகரமாகிவிட்ட காரணத்தால் அங்கே இனிமேல் மேய்ச்சல் புறம்போக்கெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுப்பினால் நம்முடைய மாண்பு தமிழக முதல்வரிடம் சொல்லி அதை உங்களுக்கு விரைவாக கிடைப்பதற்கு நாங்களும் முயற்சி எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்க குப்பை வரி, Swachh Bharat mission, Swachh Bharat mission என்று சொன்னார்களே, அதில் குப்பை வரி வருகிற போது ஏற்கனவே 2017 17 18 அவர்கள் போட்டு விட்டார்கள். மாதம் 30 ரூபாய் வீட்டுக்கு, மாதம் நான் ஃபேக்டரிக்கு 300 ரூபான்னு போட்டாங்க. 7-8 வருஷம் வசூல் பண்ணல. வசூல் பண்ணாத தொகை 118 கோடி. 118 கோடி இப்போ போய் குடுறான்னு சொன்னா நீங்க சண்டை போடுறீங்க. இதை வாங்கலைன்னா ஒன்றிய அரசு எங்களுக்கு பணம் தர மாட்டேங்கிறான். நீங்க பாருங்க, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி, நீங்களும் பணம் தரல, எங்களை கோவிச்சுக்கிறீங்க, ஒன்றிய அரசு வசூல் பண்ணலன்னா நாங்க தரலன்னு சொல்றாங்க, பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. எனவே நிலுவைத் தொகையை ஒரே நேரத்தில் வசூல் பண்ணாமல் பகுதி பகுதியாக வசூல் செய்யலாம், அது செய்யலாம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு தள்ளுபடி செய்து தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். எனவே 1/4/2022 முதல் நீங்கள் ஏற்ற குப்பை வரியை இப்போது ஏற்றப்பட்ட பிறகு அந்த பணத்தை உடனடியாக நாங்கள் வசூல் செய்கிறோம். இந்த 5 ஆண்டு காலத்திற்கு இருக்கிறதை தள்ளுபடி செய்வதற்கு இது நிதி சம்பந்தப்பட்ட விஷயம் என்ற காரணத்தால் நான் அறிவிக்க இயலாது. மாண்பு முதலமைச்சரோட அனுமதியை பெற்று அவர்களிடம் சொல்லி இதை தள்ளுபடி செய்து அதுக்கு உள்ள நடவடிக்கை எடுப்போம். அது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள் என்பதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனவே இந்த நிகழ்ச்சியிலே வந்து பங்கேற்றிருக்கின்ற அவர்கள், நமது முன்னாள் சுகவனம் அவர்கள், மற்றும் இங்கு வந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் எங்களது இயக்க தோழர்கள், மாண்பு துணை மேயர் அவர்கள், மாநகர் மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.